கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளுக்கு எல்லாம் வல்ல பிதாவாகிய தேவனுடைய நாமத்தினாலும் ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினாலும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய நாளுக்கான வேதாகம பொக்கிஷத்தில் பரிசுத்த வேதாகமத்தில் எண்களின் ஞானார்த்தம் என்ற தலைப்பின் கீழாக பாகம் எட்டில் எண் எட்டை குறித்து தியானிக்க இருக்கிறோம். கடந்த பாகங்களில் எண் ஒன்றிலிருந்து ஏழு வரைக்கும் உள்ள காரியங்களை தியானித்தோம். இந்த பாகத்தில் எண் எட்டை குறித்து தியானிக்க இருக்கிறோம். எண் எட்டை குறித்து நாம் தியானிக்கும் போது ஆதியாகம புஸ்தகத்தில் பிதாவாகிய தேவன் ஆபிரகாமோடு உடன்படிக்கை செய்யும் போது அவருக்கு அடையாளமாக விருத்த சேதனம் என்கின்ற ஒரு காரியத்தை அடையாளமாக கொடுக்கிறார். அப்பொழுது அவர் சொன்ன அந்த கட்டளை என்னவென்றால், பிறக்கும் ஆண் குழந்தைகள் எல்லாம் எட்டாம் நாளில் விருத்த சேதனம் செய்யப்பட வேண்டும் என்று ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரத்தில் ஒரு கட்டளை அங்கு கொடுக்கக்கூடியதை நாம் தியானிக்கிறோம். அப்போ இங்கே எட்டாம் நாளில் என்கிற ஒரு காரியத்தை நமக்கு பதிவு செய்யக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறது என்பதை நாம் நிதானிக்கலாம். இரண்டாவது ஒரு காரியத்தை நாம் நிதானிக்கும் போது லேவியர் ஆகமம் ஒன்பதாம் அதிகாரத்தில் நாம் தியானிக்கும் போது பிதாவாகிய தேவன் மோசேயினிடத்தில் தமக்கு ஆராதனை செய்யும்படியாக ஆரோனை பிரித்தெடுக்கும்படியாகவும் பரிசுத்தப்படுத்தும்படியாகவும் அவரை பிரதிஷ்டை செய்யக்கூடிய ஒரு காரியத்தை குறித்து கூறும்போது ஏழு நாட்கள் பிரதிஷ்டை செய்யும்படியாகவும் எட்டாவது நாளில் அவர் ஆசாரிய ஊழியம் செய்யக்கூடிய ஒரு காரியத்தை செய்யும்படியாகவும் அங்கு கூறக்கூடிய ஒரு கட்டளையை நாம் தியானிக்கிறோம். இப்போ ஏழு நாள் பிரதிஷ்டை முடிந்து எட்டாவது நாளில் அவர் ஆசாரிய ஊழியம் செய்யும்படியாக நுழையக்கூடிய ஒரு காரியம் அங்கு சொல்லப்பட்டது என்பதையும் நாம் தியானிக்கிறோம். அடுத்த மூன்றாவது ஒரு காரியத்தை குறித்து நாம் தியானிக்கும் போது லேவியர் ஆகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்தை நாம் தியானிக்கும் போது அங்கு கூடார பண்டிகை என்கின்ற ஒரு பண்டிகையை அவர்கள் அனுசரிக்கும்படியாக சொல்லப்படுகிறது. அதில் முதல் நாளும் எட்டாவது நாளும் விசேஷித்த சபை கூடுதல் நாள், பரிசுத்த ஓய்வு நாள் என்கின்ற ஒரு காரியத்தை அங்கு கூறக்கூடியதை நாம் தியானிக்க இருக்கிறது. அப்போ கூடார பண்டிகை என்பது அவர்கள் தேசத்தில் போய் சேர்ந்த பிறகு வனாந்தரத்தினுடைய நினைவுகளை அவர்கள் நினைவு கூறக்கூடிய ஒரு காரியமாக கூடார பண்டிகை அவர்கள் அனுசரிக்கும்படியாக அவர்களுக்கு அங்கு கட்டளை கொடுக்கப்பட்டது என்கிற பார்க்கிறோம். அப்போ இந்த மூன்று காரியங்களை குறித்து நாம் நிதானிக்கும் போது இந்த மூன்று காரியங்களும் ஒரு ஆவிக்குரிய அர்த்தத்தை நமக்கு புரிய வைக்கிறது. முதல் காரியமாக ஆபிரகாமுக்கு சொல்லப்பட்ட அந்த விருத்த சேதனம், அந்த நுனித்தோலை நீக்கக்கூடிய அந்த விருத்த சேதனம் ஒரு பொருளுக்குரிய விதத்தில் பார்க்கும்போது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ராஜ்யத்தில் ஒட்டுமொத்த உலகத்தினுடைய இருதயத்தின் நுனித்தோலை நீக்கி அவர்கள் உணர்வடையக்கூடிய ஒரு காரியத்தை அங்கு செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை நமக்கு புரிய வைக்கிறார்.
அடுத்தது இரண்டாவது காரியமாக ஆசாரியர்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு ஆசாரிய ஊழியத்திற்குள்ளாக அந்த எட்டாவது நாளில் ஆசாரிய ஊழியத்திற்குள் செல்லக்கூடிய ஒரு காரியத்தை தியானிக்கும் போது இந்த ஏழு சபையினுடைய காலப்பகுதியில், சுவிசேஷ யுகமாகிய இந்த ஏழு சபையினுடைய காலப்பகுதியில் கிறிஸ்துவை போல தங்களை வாழ்ந்தவர்கள் அடுத்தது இயேசு கிறிஸ்துவினுடைய ராஜ்யத்தில் அந்த ஊழியம் செய்யும்படியாக பிரவேசிக்கக்கூடிய ஒரு காரியத்தை அங்கு நமக்கு நிழலாக சொல்லப்பட்டதை நாம் தியானிக்கிறோம். மூன்றாவது ஒரு காரியத்தை நாம் பார்க்கும்போது அந்த கூடார பண்டிகையினுடைய நோக்கம் அவர்கள் வனாந்தரத்தில் பட்ட பாடுகள், அந்த வேதனைகள் அல்லது அந்த வனாந்தரத்தினுடைய பிரயாணத்தை அவர்கள் நினைவு கூறும்படியாக அந்த கூடார பண்டிகை அங்கு அனுசரிக்கப்பட்டது. அதே போல இந்த சுவிசேஷகத்தில் ஏழு சபையினுடைய காலப்பகுதியில் பட்ட பாடுகள், கிறிஸ்துவை போல வாழ்ந்த ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளையும் நம்மை நினைவு கூறக்கூடிய ஒரு பண்டிகையாக அங்கு ராஜ்யத்தில் அனுசரிக்கக்கூடிய ஒரு காரியத்தை அது நினைப்பட்டக்கூடிய விஷயமா இருக்கிறது. அப்போ இந்த மூன்று காரியங்களை நாம் நிதானிக்கும் போது மூன்று காரியங்களை நமக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன என்றால், நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய ஆயிரவர அரசாட்சியினுடைய ஒரு மைய கருத்தை நமக்கு புரிய வைக்கிறது. அப்போ எண் எட்டினுடைய ஞான அர்த்தம் என்ன என்று நாம் தியானிக்கும் போது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய ஆயிரவர அரசாட்சியை இங்கு நமக்கு புரிய வைக்கிறது என்று பார்க்கிறோம். ஆனால் இந்த ஒரே அர்த்தத்தோடு இது முடியாமல் அடுத்தது இன்னொரு கோணத்தில் நம்மளை என்ன பண்ணுதுன்னா வழிநடத்தக்கூடியதாகவும் இருக்கிறது. அப்போ இந்த சுவிசேஷ காலப்பகுதி என்று சொல்லும்போது இங்கு ஏழு சபைகளுடைய காரியங்களை நாம் தியானிக்கிறோம். கடந்த பாகம் ஏழில் எண் ஏழை குறித்து நாம் தியானிக்கும் போது இந்த காரியத்தை நாம் தியானித்திருப்போம். எண் ஏழினுடைய அடுத்த இலக்கம் எட்டு. அப்போ எண் ஏழினுடைய அர்த்தம் என்ன என்று தியானிக்கும் போது அது பூரணத்தை நமக்கு கூறுவதாக இருக்கிறது. அப்போ பூரண அடைந்த பிறகு வரக்கூடிய ஒரு காலப்பகுதி அது என்ன பண்ணுதுன்னு நமக்கு சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. அதே போல இந்த சுவிசேஷத்தில் ஏழு சபையினுடைய காலப்பகுதியில் கிறிஸ்துவை போல வாழ்ந்து தங்களுடைய ஓட்டத்தை முடித்த பரிசுத்தவான்கள் நிறைவடைந்த பின்பு ஒரு கூட்டத்தார் நிறைவடைய போகிறார்கள் என்கின்ற ஒரு காரியத்தை எபிரெயர் பதினோராம் அதிகாரம் முப்பத்தொன்பது நாற்பது வசனங்களை நாம் வாசித்து அறிகிறோம். பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களை குறித்து அங்கு சொல்லப்படுகிறது. அவர்களெல்லாம் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் போனார்கள் என்றும், அவர்கள் நம்மையல்லாமல் பூரணராகாதபடி விசேஷித்த நன்மையானது ஒன்றை நமக்காக வைத்திருக்கிறார் என்றும் வேதம் நமக்கு மிக தெளிவாக சொல்கிறது. அப்போ இந்த ஒரு காலப்பகுதியில் சுவிசேஷத்தில் வாழக்கூடிய கிறிஸ்துவை போல வாழக்கூடிய பரிசுத்தவான்கள் நிறைவடையும் போது பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் நிறைவு பெறுகிறார்கள் என்கின்ற ஒரு காரியத்தை நமக்கு சொல்ல வைக்கிறது. அப்போ எண் எட்டினுடைய ஞான அர்த்தம் அடுத்த கோணத்தில் நாம் பார்க்கும்போது அது பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களை அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது என்று பார்க்கிறோம். இதை இன்னும் உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு விதமாக மீகா ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நாம் வாசிக்கும்போது அங்கு ஏழு மேய்ப்பர்களையும் மனுஷரில் எட்டு அதிபதிகளையும் என்று வசனம் மிக தெளிவாக சொல்கிறது. அப்போ ஏழு மேய்ப்பர்கள் என்பது இந்த சுவிசேஷகத்தில் ஏழு சபையினுடைய காலப்பகுதியில் கிறிஸ்துவைப் போல வாழ்ந்து தங்களுடைய ஓட்டத்தை முடித்த பரிசுத்தவான்களையும், எட்டு அதிபதிகள் என்பது இவர்கள் மூலமாக பூர்ணமடைந்த பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களையும் இங்கு அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது என்று பார்க்கிறோம். இதன் அடிப்படையில் எண் எட்டினுடைய ஞானார்த்தம் என்ன என்று நாம் தியானிக்கும் போது, ஒன்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ராஜ்யம், இரண்டு பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள். அப்போ எண் எட்டினுடைய ஞானார்த்தம் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ராஜ்யம், இரண்டு பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் என்கின்ற ஒரு காரியத்தை ஆவிக்குரிய விதத்தில் நமக்கு புரிய வைக்கிறது. இந்த பொக்கிஷத்தின் மூலமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய கருத்து என்ன என்று பார்க்கும்போது, பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ராஜ்யம் துவங்கினாலும் சரி, அதற்கு ஒரு நிறைவு உண்டாக வேண்டும். அது யாருன்னா நம்முடைய நிறைவு உண்டாக வேண்டும். கிறிஸ்துவினுடைய அந்த சரீரமாகிய அந்த சபை நிறைவு பெற வேண்டும். அந்த சபையாக மாறுவதற்கு தான் இந்த காணொலி உங்களுக்கு ஒரு அழைப்பாக இருக்கிறது. இந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு சபையாக மாற சத்தியத்தை அறிந்து கொள்ள தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.